உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் மூன்று நாள் சர்வதேச பறவைகள் திருவிழா வரும் பதினாறாம் தேதி தொடங்குகிறது. உலகின் மிகப்பெரிய ஆன்மீக கலாச்சார நிகழ்வாக கருதப்படும் மகா கும்பமேளா பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் கூடும் திரிவேணி சங்கமத்தில் கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த நடப்பு மகா கும்பமேளாவில் ஆறு நாட்கள் புனித நீராட மிகவும் சிறப்புக்குரியதாக அறியப்படுகிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இந்தியா மட்டுமன்றி உலகம் முழுவதும் இருந்தும் கோடிக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து புனித நீராடி வருகின்றனர். இதுவரை மகா கும்பமேளாவில் நாற்பத்தோரு கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடி உள்ளனர். மத்திய அமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களின் முதல்வர்கள், வெளிநாட்டு தூதரக அதிகாரிகள் உள்ளிட்டோரும் புனித நீராடுகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி திரிவேணி சங்கமத்தில் நீராடி கங்கை வழிபாடு மேற்கொண்டார். மாகி பௌர்ணமி, மகா சிவராத்திரி ஆகியவை அடுத்தடுத்து வரவுள்ளதால் பக்தர்கள் வருகை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் வரும் பதினாறாம் தேதி மூன்று நாள் சர்வதேச பறவைகள் திருவிழா நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பறவைகளை காணும் வாய்ப்பு கிடைக்கும் என விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.